சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள அரசு மதுக்கடையை அகற்ற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மாவட்ட ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்தனர்.
தெருவிலேயே குடித்துவிட்டு அங்கேயே ஆடை கூட விலகுவது தெரியாமல் விழுந்து கிடக்கின்ற நிலை ஏற்படுகிறது. அதற்குரிய புகைப்படங்களையும் ஒளிப்பதிவையும் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் கொடுத்திருக்கின்றோம். நிர்வாகம் மிக விரைவிலேயே அந்த கடையை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்து எங்கள் குடியிருப்புகள் பகுதியில் அந்த எந்த விதமான இடையூறும் இல்லாத வகையிலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்குரிய வழியை செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஆழ்கடல் பகுதியில் நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் அத்துமீறி சுருக்கு வலை விரித்து மீன்பிடித்துச் செல்வதாக கூறப்படுகிறது. இதனை பழவேற்காடு மீனவர்கள் தட்டி கேட்டதை அடுத்து ஏற்பட்ட மோதலில் மூன்று பேர் காயமடைந்தனர். திருப்பூர் பாண்டிய நகர் பகுதியில் வீட்டின் மூன்றாவது தளத்தில் படிக்கட்டில் அமர்ந்தவாறு கைபேசியில் பேசிக் கொண்டிருந்த வட மாநில இளைஞர் சிவக்குமார் திடீரென தடுமாறி விழுந்து உயிரிழந்தார். அவரை காப்பாற்ற முயன்ற ராஜ்குமார் என்பவர் படுகாயங்களுடன் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாராபுரத்தில் செவிலியர் பயிற்சி கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற விளையாட்டு விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் உடலை வில்லாக வளைத்து பலவிதங்களில் மனித கோபுரங்கள் அமைத்து அசத்தினர். இதைத் தொடர்ந்து ஓட்டப்போட்டி, நீளம் தாண்டுதல், கால்பந்து, மட்டைப்பந்து உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன.
இன்று மிக சிறப்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு மாணவர்களோடு காவல்துறையிலிருந்து நானும் இதில் கலந்து கொண்டேன். இவருடைய மார்ச் பாஸ்டாக இருக்கட்டும், எல்லா விளையாட்டுகளும், யோகா, பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், காவல்துறைக்கு இராணுவத்திற்கு இணையாக இவங்களுடைய பெரேடும் எல்லா நிகழ்ச்சியும் இருந்தது. மாணவர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் இதில் கலந்து கொண்டார்கள்.
திருவண்ணாமலையைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவரின் வீட்டை அபகரிக்கும் நோக்கில் சிலர் மணலள்ளும் எந்திரத்தை கொண்டு இடித்து சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி திருவண்ணாமலை நகர காவல் நிலைய வளாகத்தில் முத்துக்குமார் உடலில் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் ஊர்தி ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் புழுதியை கிளப்பியவாறு திமுக கொடிகட்டிய மகிழுந்துகள் சில வட்டமடித்தன. சமூக வலைத்தளங்களில் இந்த காணொலி வெளியானதை அடுத்து அத்துமீறலில் ஈடுபட்ட திமுகவினரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் மேக்கரை அடவி நயினார் கோவில் நீர்த்தேக்கம் அருகே உலா வந்த சிறுத்தையால் விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர். சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுநாள் நடைபெறும் ஒவ்வொரு திங்கட்கிழமையன்றும் மருத்துவ முகாம் அமைக்க வேண்டும் என ஆட்சியர் பிறப்பித்த ஆணை நடைமுறைக்கு வந்துள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்த நாகராஜன் என்ற முதியவர் மன உளைச்சல் காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதுகுறித்து நமது மக்கள் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டதன் எதிரொலியாக மருத்துவ முகாமை அமைக்க ஆட்சியர் ஆணையிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே உள்ள முகில்தகம் அரசு நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றும் சமையலர் சத்துணவில் நஞ்சு வைத்து தங்களை கொன்று விடுவேன் என மிரட்டுவதாக கூறி ஆட்சியரிடம் பட்டியலின மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் சென்று மனு அளித்தனர். இந்த விவகாரத்தால் பள்ளிக்கு செல்லவே அஞ்சுவதாக அவர்கள் கூறினர்.
ஊரில் ஒரு கோயில் பிரச்சனை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. சாமிக்கு ஒரு மாலை நாங்கள் போட்டோம். மாலையை பிச்சு வீசிட்டு அப்போ தான் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் மாலையை நாங்கள் எங்கள் சாமிக்கு போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூகத்தில் வந்து ராமூர்த்திங்கிறவர் சொல்லி மாலையை பிச்சு வீசிட்டு எங்களை வெளியே தள்ளிட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் அந்த இடத்துல தான் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிறனால எங்கள் நாங்கள் ஆறு பேரும் ஒரே இடத்துல தான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு விஷத்தை வைக்கிறோம். அந்த சொன்ன நபரையும் அதில் சேர்ந்த அந்த ஆறு நபரையுமே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணணும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே காமையூர் கிராமத்தைச் சேர்ந்த முனிராஜ் என்ற விவசாயியை அவரது மகளின் கண் முன்னே வெங்கட்ராஜ் என்ற இளைஞர் கட்டையால் அடித்து கொன்றுள்ளார். இதுகுறித்து விசாரணை நடத்திய காவல்துறையினர் பெங்களூரில் முனிராஜின் மகளுடன் பதுங்கியிருந்த வெங்கட்ராஜை கைது செய்தனர். போக்சோ வழக்கில் வெங்கட்ராஜ் ஏற்கனவே கைதாகி பிணையில் வந்தவர்.